Jayalalithaa செத்த பிறகு தமிழ்நாட்டில் நடந்தது மோசமான ஆட்சி, கொள்ளையோ கொள்ளை. கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது. அதிகாரம் இல்லைன்னா அதிமுகக்குள்ளே என்ன நடக்குமோ அதெல்லாம் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. மேடையிலே அடிதடி நடக்குது. இன்றைக்கி ராஜேந்திர பாலாஜி மாஃபா பாண்டியராஜனை தொலைச்சிடுவாங்கண்ணா அப்படின்னு மிரட்டுறாரு. அதிகாரம் இல்லைன்னா அதிமுக கலகலத்துரும். இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது கரெக்டாக எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ளே வந்து இவங்க பிஜேபியோட அலைன்ஸுக்கு ஒப்புக்கொள்ளவில்லைன்னா பிஜேபி அதிமுகவை சுக்கல் சுக்கலாக உடைக்கும். எதிர்கட்சியோட ரோலை நீங்கள் என்ன ப்ளே பண்ணீங்க? ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. சரி, மத்திய அரசு சேர்த்து நீ பேச முடியலன்றது எனக்கு புரியுது. நீ கூட்டணி நாளைக்கு போய் சேரலாம், இடி வந்துடும், ஓகே. மாநில அரசு சேர்த்து ஏன் பேச மாட்டேங்க? நீங்கள் மாநில கட்சி இல்லை, எவ்வளோ பிரச்சனைகள் எங்கள் நாட்டில் இருக்குது. ஏன்னா நீ எடுத்தீங்கன்னா டிவிஎஸ்சி வந்து நிற்கும் வீட்டு வாசல்ல. அப்போ இருக்கிற பணத்தை காப்பாற்ற தான் இனிமேல் உங்களுக்கு அரசியல்.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இங்க உறுதியா இல்லை அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து யூகிக்க முடியுது.
பிரதான எதிரி திமுகன்றாரு, பாஜக பாஜக கீஜாக்கெல்லாம் கேட்காதன்றாரு. இப்போ பிஜேபி எதிர்ப்பை மட்டுப்படுத்தி இன்னும் ஒரு வருஷம் கரெக்டாக இருக்குது. அதுக்குள்ள அதிமுக தொண்டர்களோட மனங்களை மொல்லமாக மாத்துற வேலை தான் இது. அதிமுக பிஜேபி கூட்டணியை நோக்கி நகருது. அவங்களுக்கு வேற வழி இல்லை. தொடர்ந்து தனியாக நின்று தன்மானம் காப்போம்னு எடப்பாடி சொன்னார்னா அதுக்கு மிகப்பெரிய வேலையை அவர் கொடுக்க வேண்டி வரும். அதிமுக விஜய் கூட்டணியை பிஜேபி அலோவ் பண்ணாது. அதிமுக விஜய் கூட்டணி வந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, அது வெற்றி கூட்டணி. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி. பிஜேபி கையில் என்ன லாபம்? அவன் லாலிபாப் சாப்பிட்டு இருப்பானா?
கடைசி நேரத்தில் மாற முடியாத வகையில் இப்போவே ஒரு உத்தரவாதத்தை வாங்கிடுவாங்கன்னு தான் பார்க்கணும். விஜய் கூட போகாத மாதிரி அதிமுக
அதாவதுங்க, உத்தரவாதம் வாங்குறது, சத்தியம் வாங்குறது அதெல்லாம் கிடையாதுங்க.
இல்லை லாக் பண்ணி வைக்கிறது சார்.
லாக் பண்ணிடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபியோட ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் என்னென்னா, ஒரு பிராந்திய கட்சியை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா, அவங்க கையில் அதிகாரம் இருக்குன்னா அவங்கள நல்லா லஞ்சம் லாவண்யம் ஊழலில் மூழ்கி முத்தெடுக்க அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அந்த லேகானா போட்டு இழுப்பாங்க. அதுதான் இப்போ நடக்குது அதிமுக. நாளைக்கு திமுக நடக்கும். நோகாமல் நோம்பு கும்பிடுறதுவாங்கல்ல, அதுதான் இஃப்தார் வந்து அவர் போகிறது. அது அந்த வாக்கு வங்கியை குறி வைக்குது. எல்லாரும் குறி வைக்கிறாங்க, விஜயும் வைக்கிறாரு. அது அரசியல். அரசு ஊழியர் போராட்டத்தை பற்றி விஜயோட கருத்து என்ன? டாஸ்மாக்ல ரெய்டு வந்திருக்கு, அதை பற்றி உங்க கருத்து என்ன? விஜய் வந்து பாலிடிக்ஸ் பண்ணா போய் நிற்கலாம். விஜய் கிட்ட எந்த அரசியலுமே இல்லைங்க. விஜய் நீங்க ஒரு அரசியல் கட்சியாகவே ஏற்றுக்க முடியல என்னால் இன்னைக்கு. நான் விஜயோட ஓன் இன்ட்ரெஸ்ட்ல இதை சொல்றேன். பலரும் தப்பா என்ன புரிஞ்சுக்கிறாங்க. நான் சொல்றேன், விஜய்க்கு இது ரொம்ப பெரிய ஆபத்தா போகுது தொடர்ந்து பிரஸ்ஸை பார்க்காம.
அவருடைய பொலிட்டிக்கல்
ஏன்னா வெளியில என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. கட்சியோட தலைவன் அந்த சமூகத்தோட தொடர்ந்து உரையாடணும். த்ரூ மீடியா தான் உரையாட போறேன். நான் கம்ப்ளீட்டா பார்க்கவே மாட்டேன்றத ஒரு வழிமுறையாவே வச்சிருக்காருன்னா இவர் என்ன அரசியல் கட்சி தலைவர்?
உண்மையிலே அரசியலில் வளரணும்னு விஜய் அவர்கள் நினைச்சா கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை சந்திச்சாங்க.
தொடர்ந்து பேசணும். அழகான வார்த்தை கோபி. உண்மையிலேயே தான் அரசியலில் சாதிக்கணும்னு சுருக்கமாக சொன்னான், சாதிக்கணும்னு விஜய் நினைச்சாருன்னா ஒரு மீடியா கிட்ட தொடர்ந்து பேசணும்.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள சில அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேசியிருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ அதிமுகக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஒரு முரண்பாடுகள் போறது அப்படிங்கிற தகவல்களை பெற முடியுது. ஒரு பக்கம் கட்சி ஏற்கனவே பிளவுபட்டு இப்போ ஒரு பக்கம் சேர்ந்திருக்கிற ஒரு கட்சிக்குள்ளேயே கட்சி இணைப்பில் முரண்பாடுகள் அப்படிங்கிற ஒரு சைடு ஒரு முரண்பாடு, இன்னொரு பக்கம் பாஜக வேண்டுமா வேண்டாமா அப்படிங்கிறதுல ஒரு முரண்பாடு. இந்த வகையில் அதிமுக மேலும் உள்ளுக்குள், இன்னும் வெளியில இல்ல, உள்ளுக்குள் பிளவுபட்டு கிடக்கிறதாக பார்க்கிறீங்களா?
பார்த்தாலே தெரியுது இல்லை, இதில் என்ன பார்க்குறதுக்கு என்ன இருக்குது? கட்சிக்குள்ளே நிறைய பிரச்சனை இருக்குது. அதிகாரம் இல்லைன்னா அதிமுகக்குள்ளே என்ன நடக்குமோ அதெல்லாம் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. மேடையிலே அடிதடி நடக்குது. அந்த அம்மா இருக்கும்போது யாருக்கும் மூச்சு விட கூட தைரியம் கிடையாது. இன்றைக்கி எல்லாம் தலைக்கு தலை பெருத்தணுன்னுவாங்களே, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. செங்கோட்டையன் மீட்டிங்லேயே அடிதடி நடக்குது. இன்றைக்கி ராஜேந்திர பாலாஜி மாஃபா பாண்டியராஜனை தொலைச்சிடுவேன் உன்னை அப்படின்னு மிரட்டுறாரு. இந்த மாதிரி அற்புதமான காட்சிகள்லாம் அதிமுகவில் அரங்கேற ஆரம்பிச்சிருக்கு. அதிகாரம் இல்லைன்னா அதிமுக கலகலத்துரும். இதுதான் அதிமுகவோட சிக்கல். இப்போ இன்னும் ஒரு வருஷம் இருக்குது கரெக்டாக எலெக்ஷனுக்கு. அதுக்குள்ளே வந்து இவங்க பிஜேபியோட அலைன்ஸுக்கு ஒப்புக்கொள்ளவில்லைன்னா பிஜேபி அதிமுகவை சுக்கல் சுக்கலாக உடைக்கும். கண்டிப்பாக எடப்பாடியோட தலைமைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறி உருவாகும். இதெல்லாம் சாபக்கேடு. ஏன்னா அரசியல்ன்றது வந்து ஒற்றை காரணியை கொண்டு இயங்குச்சுன்னா இதெல்லாம் நடக்கும். அதிமுக என்ன கொள்கை? திமுக எதிர்ப்பு, அது ஒன்று தான் கொள்கை. வேறு ஏதாவது கொள்கை இருக்கா அதிமுகவுக்கு?
திமுக எதிர்ப்பில் மட்டும் உருவான கட்சி தானே.
ஆமாம், அந்த ஒரு ஒரு கட்சியோட எதிர்ப்பில் உருவாகிற கட்சி நீண்ட நாள் எப்படி நீடிக்க முடியும்? நீடிச்சது. எம்ஜிஆர் ஜெயலலிதா 2 பேர் இருந்தாங்க. திமுகவோட தவறுகளால் அந்த கட்சிக்கு உயிர் கிடச்சிது. நீங்கள் கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் இல்லை, என்ன உங்கள் கொள்கை? ரெண்டாவது 4.5 வருஷம் எடப்பாடி பேரில் நடைபெற்ற ஏகப்பட்ட ஊழல்கள், அது மத்திய அரசாங்கத்துக்கிட்டையும் ஃபைல் இருக்குது, மாநில அரசுக்கிட்டையும் இருக்குது. பிஜேபிக்கு எதிராக எடப்பாடி பேசலன்றாங்கல்ல, பிஜேபிக்கு எதிராக பேசுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திமுக எதிராக எடப்பாடி அண்ணா திமுக இந்த 4 வருஷத்தில் என்ன போராட்டம் நடத்துச்சு? இந்த அண்ணா யூனிவர்சிட்டி யார் அந்த சார் ஒரு போராட்டத்தை தவிர வேறு எந்த பிரச்சனைக்கும் அண்ணா திமுக பேசுச்சு? இன்றைக்கி அரசு ஊழியர் பிரச்சனை எவ்வளோ தலைவிரிச்சு ஆடுது. 12 லட்சம் அரசு ஊழியர்கள் வந்து போராட்டத்துக்கு தயாராகிட்டு இருக்காங்க. நீதிமன்றங்களை தடை விதிக்குதுன்னா அது டெம்பரரி தான். தொடர்ந்து ஒன்று நீதிமன்றங்கள் போராடுறதை தடுக்க முடியாது. தொகுதி மறுவரை சம்மந்தமாக அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்ட போகிறான்னு அறிவிப்பு வெளியிடுற அன்னைக்கும் 1.5 லட்சம் அரசு ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. நம்ம பேசணும். அன்னைக்கு மாஸ் லீவில் போயிட்டாங்க. 50,000 ஆசிரியர்கள், நூற்றுக்கணக்கான பள்ளிகள் மூடப்பட்டிருக்கு. எவ்வளோ பெரிய செய்தி. மடைமாற்றம் செய்வதற்கு முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டன்ற அறிவிப்பு வெளியிடுறார். அவர் அளவில் அவர் தரப்பில் அவர் சரியாக இருக்கார். கரெக்ட், அவர் பண்ணுறது கரெக்ட், அவர் ஆங்கிளில் கரெக்ட். இந்த அறிவிப்பு வந்து அன்னைக்கு எடப்பாடி இது முதலமைச்சர் கவனத்தை திசை திருப்ப செய்கிறார் அரசு ஊழியர் பிரச்சனை ஒரு வார்த்தை சொன்னாரா? இன்ன வரைக்கும் வாய் திறக்கல. சரி, டாஸ்மாக் ரைடு 2 நாளாக போயிட்டுருக்குது. இன்றைக்கி 7ஆம் தேதி மதியம் 4 மணிக்கு நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நேற்று 6ஆம் தேதி காலையிலேருந்து ரைடு போயிட்டுருக்கு. 2 டேஸாக ரைடு. மாநில அரசு மத்திய அரசு ரைடு பண்ணுது. எடப்பாடி வாயிலேருந்து ஒரு வார்த்தை வந்ததா? அப்போ எதிர்கட்சி தலைவராக நீ என்ன ரோல் ப்ளே பண்ண? நீங்கள் என்ன ரோல் ப்ளே பண்ணீங்க? எதிர்கட்சியாக அண்ணா திமுக திமுக எதிராக என்ன ப்ளே பண்ணுச்சு? இதே 4.5 வருஷம் எடப்பாடி பீரியடில் திமுக தினம் தினம் தெருவில் வந்து நின்றுச்சுல்ல. கொரோனா காலத்தில் எவனும் வீட்டை விட்டு வரக்கூடாது போது அவர் வீட்டு வாசலில் கொடி பூசினார்ல ஸ்டாலின், மதுக்கடைகளை மூடுங்கள்னு. திமுகவை பார்த்தா அது நீங்கள் கற்றுக்கணும்ல. அப்போ எதையுமே நீங்கள் செய்யலையேங்க. மக்கள் பிரச்சனை, உங்கள் கட்சி ஒன்றா போகுது, ரெண்டாக போகுது, உடையுது, நாசமாக போகுது, ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்றைக்கி இருக்க லெவலில் நீங்கள் மக்கள் பிரச்சனைகளுக்காக திமுக அரசு, நீங்கள் ஒரு மாநில கட்சி, இந்த 4 வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க, என்ன செஞ்சு கீழ்ச்சிங்க? உங்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து கனிம வள கொள்ளை நடந்திருக்குன்னு ஆதாரத்தோட மாவட்ட நிர்வாகத்திட்ட புகார் கொடுக்குறாரு. விசில் ப்ளோவர் இந்த ஜகபர் அலி. அவர் வாகனம் ஏற்றி கொல்லப்படுகிறார்.
அது ஒரு கண்டனத்தோடு
ஒரு கண்டன அறிக்கை கொடுத்துட்டு எடப்பாடி நிறுத்திக்கிட்டார், போகலை. சரி, போகாதது கூட விடுங்க. தமிழ்நாடு பூரா கண்டன ஆர்ப்பாட்டங்களை எல்லா மாவட்ட தலைநகர்களும் எடுத்துருக்கணும்ல. இதை திமுக பீரியடில் அந்த கட்சியில் இருந்த ஒருத்தர் செத்து இருந்தாருன்னா, அட எடப்பாடி பீரியடில் அவங்க இதை சாலிடாக கையில் எடுத்து மாவட்டம் முழுவதும் அந்த பிரச்சனையை வந்து ஆர்ப்பாட்டங்கள் ஊர்வலங்கள் நடத்தி கோர்ட்டில் கேஸு அந்த பிரச்சனையை அலைவாக வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த மாதிரி மக்களை பாதிக்கக்கூடிய எத்தனை பிரச்சனை, எத்தனை எத்தனை பிரச்சனை, ஏதாவது ஒன்றுத்துக்கு நீங்கள் வாய் திறந்தீங்களா? தங்க தாம்பாளத்தில் வச்சு மக்கள் உங்ககிட்ட கொடுக்குறாங்க, அதில் தானே நீ அரசியல் பண்ண முடியும், அதில் தானே கட்சியை வளர்க்க முடியும். அப்படி தானே திமுக காலகாலமாக 75 வருஷமாக இருக்குது. 13 வருஷம் பவர் இல்லாமல் இருந்தப்ப கட்சியை வந்து கலைஞர் வந்து எப்படி அலைவாக வச்சிருந்தாரு? மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து எடுத்த போராட்டங்கள் தானே. அதுதானே ஐயா ஒரு அரசியல் கட்சியோட வேலை. அப்போ எதிர்கட்சியோட ரோலை நீங்கள் என்ன ப்ளே பண்ணீங்க? ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. தமிழ்நாட்டோட சாபக்கேடு அதுதானே.
திமுக எதிர்ப்பிலே உருவாகி வளர்ந்த கட்சி இப்போ அந்த முக்கிய சாராம்சமாக இருக்கிற திமுக எதிர்ப்பை கையில் எடுக்கிறதே இல்லை.
கையில் எடுக்கிறது மழுங்கி போச்சு, வேற கொள்கையும் இல்லை. இவங்களால மத்திய அரசாங்கத்தை ஏற்று ஏன் பேச முடியல? இடி வந்துடும் வீட்டுக்கு. சரி, மத்திய அரசை ஏற்று நீ பேச முடியலன்றது எனக்கு புரியுது, நீ கூட்டணி நாளைக்கு போய் சேரலாம், இடி வந்துடும், ஓகே. மாநில அரசை ஏற்று ஏன் பேச மாட்டேங்கிற? நீங்கள் மாநில கட்சி இல்லை. எவ்வளோ பிரச்சனைகள் எங்கள் நாட்டில் இருக்குது. ஏன்னா நீ எடுத்தீங்கன்னா டிவிஎஸ்சி வந்து நிற்கும் வீட்டு வாசலில். அப்போ இருக்கிற பணத்தை காப்பாற்ற தான் இனிமேல் உங்களுக்கு அரசியல், அவ்வளோதான், புரிஞ்சுக்கோங்க.
ஆனா இப்படி இந்த மாதிரியான ஒரு போக்கு அப்படின்றது அவங்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் அப்படின்னு எடப்பாடி நிலையா,
கேள்விக்குறி இல்லை. எதுக்கு ரொம்ப ஜென்டலாக பேசுறீங்க? நாசமாக்கிடும், சர்வநாசம். 26 வாழ்வாசாவா அண்ணா திமுக, ஞாபகம் வச்சுக்கோங்க.
குறிப்பாக எடப்பாடிக்கு.
தனிநபர்களை பற்றி கூட நான் பேச விரும்பல. கட்சிக்கு 2 டேர்ம் 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற கட்சி ஆரம்பித்து 5 வருஷத்தில் 77 எம்ஜிஆர் ஆட்சியை பிடிச்சார். நீ அதுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த 48 வருஷத்தில் தொடர்ந்து 2 டேர்ம் 5 வருஷத்துக்கு மேலே இப்படி வச்சுக்கலாம், 5 வருஷத்துக்கு மேலே அதிமுக எதிர்கட்சியாக இருந்ததே கிடையாது. திமுக 13 வருஷம் பவர் இல்லாமல் இருந்திருக்கு. இந்த கட்சி அதிகாரம் இல்லைன்னா கலகலத்திரம் கரைஞ்சிரும், காணாமல் போயிடும். இந்த ஆபத்து இருக்குது.
ஆனா திமுக அந்த ஒரு விஷயத்துல ரொம்ப எதிர்கட்சியாக செயல்பட்டதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கிறாங்க.
கடந்த காலங்களில் இருந்தாங்க. அந்த பழம்பெருமை பேசி திமுக பற்றி இனிமேல் ரொம்ப பெருமையாகவும் பேச முடியாது. கலைஞர் இருந்த திமுக வேற, ஸ்டாலின் திமுக வேற. 13 வருஷம் பவர் இல்லாமல் கலைஞர் வச்சிருந்தாரு. ஸ்டாலின் வச்சிருப்பாரான்னா கஷ்டம்.
இல்லை, கடந்த கால அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டது போல பல்வேறு போராட்டங்களை முன்னிறுத்திருக்கிறாங்க, எதிர்கட்சியாக செயல்பட்டிருக்காங்க.
அதைத்தாங்க சொல்றேன், அவங்க அலைவா இருந்தாங்க, இவர் இல்லை. ஒரு சிறந்த எதிர்கட்சிக்கு எடுத்துக்காட்டு திராவிட முன்னேற்ற கழகம். அதிமுக அது ஒரு எதிர்கட்சியாக ஃபங்க்ஷன் பண்ணதே கிடையாது எந்த காலத்துலையும். அதோட கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆளும் கட்சிக்கான கேரக்டரிஸ்டிக்ஸ் தான்.
எடப்பாடிக்கு முடிவு எடுக்கிற விஷயத்துல வந்து சுத்தி இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கு. ஒரு பக்கம் உள்ள கட்சிக்குள்ளேயும் பிரச்சனை, முக்கிய தலைவர்கள் எல்லாம் வந்து முரண்பாடுகள் நிற்கிறாங்க அப்படின்றப்போ, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான மத்திய மாநில அரசினுடைய ஏஜென்சிகளும் நம்மளை வந்து கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றப்போ ரொம்ப கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில எடப்பாடி இருக்கிறார்.
அப்படிதான் இருக்கார், அப்படிதான் எல்லாரும் இருக்காங்க. ஸ்டாலின் அப்படிதான் இருந்தார். யாருக்கும் கேட்கவா கிடையாது. பவரில் இருந்தனால பிரச்சனை வரும். பவரில் இருந்தால் நீங்கள் கொள்ளடிப்பீங்க எல்லாருமே. இவங்களை மட்டும் நான் சொல்ல, திமுக மட்டும் சொல்கிறதா நினைக்காதீங்க, அண்ணா திமுகவையும் சேர்த்து நான் சொல்கிறேன். அதிகாரத்தில் இருந்தால் நீங்கள் கொள்ள தான் அடிப்பீங்க. அதை மீறி தானே அரசியல் பண்ணோம். ஏன் 10 வருஷம் அவங்க பண்ணல பவர் இல்லாமல்? 2011லேருந்து 21 வரைக்கும், 14லேருந்து மோடி கவர்மெண்ட்டு தான். திமுக காம்ப்ரமைஸே பண்ணல. ஏன்னா அது இன்ஸ்டியூஷன். ஒரு இன்ஸ்டியூஷன் வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். செந்தில் பாலாஜியை தூக்கி உள்ளே வச்சாங்க, நான் கட்சி நான் கலகலத்துச்சா? நாளைக்கு என்ன 4 மந்திரியை தூக்கி உள்ளே வைப்பாங்க.
நெருக்கடிகள் இருந்தாலும்
அவங்க ஒன்றும் கலகலத்துற மாட்டான், ஃபைட் பண்ணுவான். ஏன்னா அது இன்ஸ்டியூஷன். அது நீங்கள் அந்த குவாலிட்டியை உங்களுக்கு இழந்துட்டீங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அந்த குவாலிட்டியை இழந்துடுச்சு.
அதான் சார், அந்த நெருக்கடிகள் இருந்தாலும் அந்த போராட்ட குணம் அப்படிங்கிற அந்த லாவகம் எப்படி பண்றதுன்றது தெரியலையா உங்களுக்கு?
இதுதாங்க அது கட்சி இன்ஸ்டிடியூஷனாக இருக்கணுங்க. இப்போ திராவிட முன்னேற்ற கழகன்றது ஒரு ஸ்தாபனம், ஒரு தனிநபருக்காக எல்லாம் போயிட முடியாது. இப்போ நாளைக்கு வந்து முதலமைச்சர் குடும்பத்திலேயே கூட யாரையும் அமலாக்கத்துறை கைது பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். திமுக போய் பிஜேபியோட சேர்ந்துருமா? சத்தியமாக சேராது, சேர முடியாது. சிஸ்டம் அலோவ் பண்ணாது அதை.
ஆமா, ஏன்னா
ஏன்னா அது இன்ஸ்டிடியூஷன், அது இன்ஸ்டிடியூஷன்.
எஸ்.
நாளைக்கு எடப்பாடி சம்பந்தியை பிடிச்சி உள்ளே வச்சாங்கன்னா அல்லது வைக்க போகிறாங்கன்னு தகவல் தெரிஞ்சதுன்னா, பிரதான எதிரி திமுகன்றாரு, பாஜக பாஜக கீஜாக்கெல்லாம் கேட்காதன்றாரு. சொல்லி 3 நாள் ஆகுது. எல்லாம் டிபேட் பண்ணி பிரித்து மேய்ஞ்சிட்டான் பாஜக அதிமுக கூட்டணி உறுதின்னு. இன்ன வரைக்கும் என் ரியாக்ஷன் வரல. வழக்கமாக இதுக்கு முன்னால் 2 தடவை இந்த மாதிரி ஆனப்போ அடுத்த நாள் காலையில் வந்து ஜெயக்குமார் பதில் சொல்லுவார்.
ஜெயக்குமார் வச்சு பேசுறாரு.
கரெக்டாக சொன்னீங்க, ஜெயக்குமார் பதில் சொல்லுவார். எங்கே போனார் ஜெயக்குமார்? எடப்பாடியே பதில் சொல்லுவார். ஏங்க எத்தனை தடவைங்க பிஜேபி கூட்டணி இல்லைன்னு சொல்கிறது? ஒவ்வொரு தடவையும் சொல்ல முடியாதுங்க, அதாங்க முறை, அதுதாங்க ஆனால் அர்த்தம்னுவார். இப்போ 3 நாள் ஆச்சு, எங்கே போனார் எடப்பாடி? அல்லது ஜெயக்குமார் எங்கே போனார்? அப்போ இதை ரசிக்கிறீங்க நீங்கள், இந்த செய்தி போட்டுன்றீங்க. 96ல் நரசிம்மராவும் ஜெயலலிதாவும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அடிச்சுக்கிட்டு எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து இருக்குது, ஒரு நாள் முன்னால் சேர்ந்து தான் சைபர் ஆனாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ பிஜேபி எதிர்ப்பை மட்டுப்படுத்தி இன்னும் ஒரு வருஷம் கரெக்டாக இருக்குது. அதுக்குள்ளே அதிமுக தொண்டர்களோட மனங்களை மொல்லமாக மாற்றுற வேலை தான் இது. அதிமுக பிஜேபி கூட்டணியை நோக்கி நகருது. அவங்களுக்கு வேறு வழி இல்லை. தொடர்ந்து தனியாக நின்று தன்மானம் காப்போம்னு எடப்பாடி சொன்னார்னா அதுக்கு மிகப்பெரிய வேலையை அவர் கொடுக்க வேண்டி வரும். கொள்கை அடிப்படையில் என்னைக்கு அதிமுக நின்னது கிடையாது. என்ன கொள்கை அதிமுக?
அப்ப இந்த இடத்துல உறுதியா எடுத்துக்கலாம், கண்டிப்பா பாஜக கூட தான் கூட்டணி போறாங்க.
I think வாய்ப்புகள் அதிகம் கோபி. கண்டிப்பாக போய் அவங்க தாலி கட்டிப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. வாய்ப்புகள் அதிகம் தான் நம்ம சொல்ல முடியும். பாசிபிலிட்டிஸை தான் நம்ம சொல்ல முடியும்.
இன்னொரு பக்கம் நம்ம அதிமுக தவெக கூட்டணி உறுதியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
இல்லை, அதிமுக விஜய் கூட்டணியை பிஜேபி அலோவ் பண்ணாது. அதிமுக விஜய் கூட்டணி வந்ததுன்னா எழுதி வச்சுக்கோங்க, அது வெற்றி கூட்டணி. தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் உறுதி. பிஜேபி கையில் என்ன லாபம்? அவன் லாலிபாப் சாப்பிட்டு இருப்பானா? இன்னொரு தடவை அதிமுக உட்கார வச்சுட்டு அதுக்கு திமுகவை இருந்துட்டு போகலாம். அவங்க அதிமுக தான் பக்கம் இழுத்தா தான் இப்போ இருக்க 4 சீட்டாவது தப்பும். எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னா ஒரு டஃப் ஃபைட்டு கூட இருக்கலாம். பிஜேபி இல்லாமல் அதிமுகவும் தவெகவும் கூட்டணி வச்சாங்கன்னா அது எப்படி பிஜேபி அலோவ் பண்ணுவோம்? இதை தான் நான் போன பேட்டிலையும் சொன்னேன். வாய்ப்பே கிடையாது. As long as Modi is there, Modi அங்கே இருக்க வரைக்கும் தவெக அதிமுக கூட்டணி வாய்ப்பே இல்லை. எழுதி வச்சுக்கோங்க.
ஆனால் பாஜகவுடைய அந்த கூட்டணிக்கு ஒரு பக்கம் இவங்க கொக்கி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, அதற்கான ஒரு எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு எடுத்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இங்கே உறுதியாக இல்லை அப்படின்றத வச்சு தான் நம்ம வந்து யூகிக்க முடியுது பாஜக கூட்டணி போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதையும். ஆனால் இதை இன்னொரு ஆஸ்பெக்ட்லையும் நம்ம பார்க்கலாம் இல்லையா? ஏன்னா இப்போ ஏற்கனவே பாஜக கூட கூட்டணி இல்லை அப்படின்னு தான் 2024 பாராளுமன்ற தேர்தலில் சந்திச்சாங்க. அப்போ அப்படி இருக்கிற பட்சத்தில் 2026 கடைசி நேரம் வரைக்கும் வந்து ஒரு பாஜக கூட்டணி அமைகிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டு கடைசி நேரத்தில் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு புதிய கூட்டணி உருவாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல.
நல்ல கற்பனை, அருமையான கற்பனை. உங்கள் ஆசையை நீங்கள் வெளிப்படுத்தி விட்டீர்கள். சிஸ்டம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஜெயலலிதா செத்த பிறகு தமிழ்நாட்டில் நடந்தது மோசமான ஆட்சி, கொள்ளையோ கொள்ளை, தமிழ்நாடு சூறையாடப்பட்டது. பிஜேபி அதை அலோவ் பண்ணுச்சு. 2014-18 மெஹபூபா முஃப்தி எப்படி ஜம்மு காஷ்மீரில் அலோவ் பண்ணாங்களோ அதுமாதிரி அலோவ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு வந்து 2018 ஆதரவை வாபஸ் வாங்கி கவர்மெண்ட்டை கவுத்து குடியரசுத் தலைவர் ஆட்சியை போட்டு 2019 ஜெயிச்சு வந்தோன்னே 370 நீக்கி ஒரு வருஷம் தூக்கி மெஹபூபா முஃப்தியை உள்ளே போட்டாங்க. அதுக்கப்புறம் வெளில வந்து அந்த அம்மாவால் இன்ன வரைக்கும் அரசியல் பண்ண முடியல. கேட்டால் அந்த 2014-18 நடந்த ஊழல் முறைகேடுகள் அது அந்த அம்மாவை வந்து கழுத்தை நெரிக்குது. அதே தான் அவங்க இன்றைக்கி ஏடிஎம்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிஜேபியோட ஸ்டாண்டர்ட் ப்ரொசீஜர் என்னென்னா, ஒரு பிராந்திய கட்சி அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க கையில் அதிகாரம் இருக்குன்னா அவங்கள நல்லா லஞ்சம் லாவண்யம் ஊழலில் மூழ்கி முத்தெடுக்க அலோவ் பண்ணுவாங்க. அதுக்கு பிறகு அந்த லேகானா போட்டு இழுப்பாங்க. அதுதான் இப்போ நடக்குது அதிமுக. நாளைக்கு திமுக நடக்கும். இதுதான் அவங்க ப்ரொசீஜர், புரிஞ்சுக்கோங்க. மோடி அங்கே இருக்க வரைக்கும் அதிமுக விஜயோட போகிறத அவங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது வெற்றி கூட்டணி. 15% குறையாமல் அவருக்கு வாக்கு இருக்குது மினிமம். ஏடிஎம்கேக்கு 20% குறையாமல் ஸ்வீப் பண்ணுவாங்க. அது அவன் அலோவ் பண்ண மாட்டாங்க, பிஜேபி அவர்கள் அலோவ் பண்ண மாட்டாங்க. அதை கெடுக்கிறதுக்கான எல்லா வேலையும் செய்வாங்க. இவங்களும் நிறையா தப்பு பண்ணியிருக்காங்கல்ல கடந்த காலத்தில். உப்பத்தினவன் தண்ணி குடிச்சு தான் ஆகணும் யாராக இருந்தாலும். அதான் இவங்க இப்போ பண்ணிகிட்டு இருக்காங்க.
கடைசி நேரத்துல மாற முடியாத வகையில இப்பவே ஒரு உத்தரவாதத்தை வாங்கிடுவாங்கன்னு தான் பார்க்கணும்.
எப்படிங்க?
விஜய் கூட போகாத மாதிரி அதிமுக
அதாவதுங்க, உத்தரவாதம் வாங்குறது, சத்தியம் வாங்குறது அதெல்லாம் கிடையாதுங்க.
இல்ல லாக் பண்ணி வைக்கிறது சொல்றேன்.
லாக் பண்ணிவிடுவாங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பிஜேபி அதிமுக கூட்டணின்னு பேச வச்சு மக்கள் மனங்களை முதல்ல தயார்படுத்தணும். நரசிம்மராவ் ஜெயலலிதா பண்ண தப்பு பண்ணக்கூடாது. கரெக்டாக 1 இயர் மேலே அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறாங்க. மொள்ள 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 அதை தயார்படுத்திட்டாங்கன்னா அலையன்ஸ் வச்சுட்டாங்கன்னா அது டஃப் ஃபைட் ஆகிடும். இப்போ அலையன்ஸ் வச்சா அதிமுக தொண்டர்கள் ஓட்டு போடாமல் எதிராக குத்துவோம். ஆனால் இந்த பேச்சு இப்படியே நகர்ந்து 1 இயர் பொறுத்து பிஜேபிக்கு எதிரான பேச்சுக்களை இந்த 1 இயரில் அதிமுக கணிசமாக குறைச்சிக்கிட்டு மெயின் ஃபோக்கஸை டிஎம்கேக்கு எதிராக மட்டும் வச்சிருந்து அடுத்த ஜனவரி பிப்ரவரியில் அலையன்ஸ் வந்ததுன்னா பாதிப்பு பெரிய அளவில் இருக்காது. சரி, நாள் ஆக ஆக ஒன்று புரிஞ்சுக்குவாங்க, கிட்ட நெருங்க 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 திமுக அண்ணா திமுகன்னு தான் வந்து நிற்கும் தமிழ்நாடு களம். மற்றவங்க எல்லாம் அப்படி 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 ஓரமாக போயிடுவாங்க. அவ்வளோ ஈஸியில் வந்து நிற்கிறது. அந்த மொமெண்டமை வந்து அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் கிரியேட் பண்ணுவாங்க. விஜய் வந்து பாலிடிக்ஸ் பண்ணால் போய் நிற்கலாம். விஜய் கிட்ட எந்த அரசியலுமே இல்லைங்க. விஜய் நீங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவே ஏற்றுக்க முடியல என்னால். இன்னைக்கு என்ன பேசுகிறாரு, என்ன பண்ணுறாரு அவர்? இந்த ஒரு வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணீங்க சொல்லு, உங்கள் பாலிடிக்ஸ் என்ன? பரந்தூரில் வந்து வேனில் நின்று போயிட்டீங்க, கள்ளக்குறிச்சியில் அப்படி சுற்றிட்டு போயிட்டீங்க, ஒரு ரெண்டு பொதுக்கூட்டம், இவ்வளோதான்
இன்னைக்கு ஒரு இஃப்தார்
இஃப்தார். இது பிளேயிங் டு the galleries. தாராளமாக பண்ணுங்க, இஃப்தார் பண்ணுங்க, அது எல்லாரும் பண்ணுற வேலை, பார்ட் ஆஃப் the game. அது ஒன்றும் பெருசு இல்லை, அது தப்பும் இல்லை, தாராளமாக பண்ணுங்கள், நீங்கள் போய் பண்ணுங்கள். சிறுபான்மை மக்களுக்கான நம்முடைய தோழமை விருந்து அது தப்பே கிடையாது, தாராளமாக பண்ணுங்கள். அது அரசியல். இஃப்தார் வந்து மெயின் பிளாங்க் எப்படி அது அந்த வாக்கு வங்கியை குறி வைக்குது. எல்லாரும் குறி வைக்கிறாங்க, விஜயும் வைக்கிறாரு. விஜய் மட்டும் குறை சொல்ல முடியாது. திமுக வந்து அப்படியே முஸ்லாமியர்கள் மேலே இருக்க காதலால் இஃப்தார் விருந்து வைக்குதா, இல்லை ஜெயலலிதா வந்து முஸ்லீம்கள் மேலே இருக்க பெரிய அன்பால் போனாங்களா? எல்லாரும் வாக்கு வங்கியை தான் குறி வைக்கிறான், விஜயும் வைக்கிறாரு, அதில் ஒரு தப்பும் கிடையாது. பட் இதை தாண்டி உங்கள் அரசியல் என்னன்றான். இப்போ நம்ம பேசணும் இல்லை கோபி, அரசு ஊழியர் போராட்டத்தை பற்றி விஜயோட கருத்து என்ன? டாஸ்மாக்கில் ரெய்டு வந்திருக்கு, அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? இதெல்லாம் ப்ரெஸ்ஸிங் இஷ்யூஸுங்க.
ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குங்க. அரசு இயந்திரத்திலையும் சரி, மக்கள் மத்தியிலையும் மக்களுக்கும் சரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அதை பத்தி பேசணும்.
நோகாமல் நோம்பு கும்பிடுவாங்கல்ல, அதுதான் இஃப்தார் விருந்து அவர் போகிறது. தாராளமாக போங்க, தப்பே சொல்லலை நான். எல்லாரும் பண்ணுறான், அதை தான் நீங்களும் பண்ணுறீங்க. மற்றவங்க பண்ணும்போது இன்னைக்கு இது விஜய் பண்ணால் கசுக்குதா உங்களுக்கு? முஸ்லீம்களை ஏமாற்றுகிறான், எல்லாரும் தான் ஏமாத்துனான், அதில் ஒருத்தர் கூட அடிஷ்னலாக வராரு, என்ன உனக்கு எங்கே போகுது? தாராளமாக போட்டோம். அரசியல் என்ன அதை பேசு, உன்னோட செயல் திட்டம் என்ன அதை பேசு, இது வரைக்கும் எந்த மக்கள் பிரச்சனைக்கு போய் நின்று அதை பேசு. இது வரைக்கும் மீடியா கிட்ட நீங்கள் பேசுனீங்களா? இதுவே ஒரு சர்வாதிகாரத்தானே இல்லை. மீடியா கிட்ட பேசாத ஒருத்தர் எப்படி அரசியல்வாதியாக இருக்க முடியும்? சினிமாக்காரனாக இருக்கலாம், அரசியல்வாதி எப்படி இருக்க முடியும்? மூலம் பல தடவை பேசிட்டோம். சிவில் சமூகத்தோடு நீங்கள் எப்படி பேசுவீங்க? மீடியா மூலமாக தான் பேசுவீங்க. நான் தான் சொன்னேன், ப்ரெஸ் மீட் வைக்க வேணாம், அதில் கண்டிப்பாக வந்து திமுகவோட கூலிப்படை உள்ளே இருக்கும், கெடுக்கிறதுக்குன்னே வந்து உட்காரும், ஃபைன், வேணாம். உங்களுக்கு பிடிச்ச நம்பகத்தன்மை உள்ள மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இருக்கான்ல, ப்ரொஃபஷ்னல் மீடியா, அச்சு ஊடகங்கள், காட்சி ஊடகங்கள், அவங்கக்கிட்ட பேசுங்க. நம்ம இதை தான் ஏற்கனவே பேசுகிறோம்.
ஆமாம்.
Through them you reach out.
அல்லது ஒரு செப்பரேட் இன்டர்வியூவாவது ரெடி பண்ணலாம்.
அதைத்தாங்க சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்ச, உங்களுக்கு நம்பகத்தன்மை உள்ள, நான் சொல்கிறேன், main stream media, professional media இன்னமும் இருக்குது, டிவிலையும் இருக்குது, பிரிண்ட்லேயும் இருக்குது. அதில் உங்களுக்கு பிடிச்ச ரெண்டு பேரை கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க. தொழில் தர்மத்தை காப்பாற்றக்கூடியவங்க இருப்பாங்க. ஆஃப் the record சொன்னதை போட மாட்டான்னா போட மாட்டான், வெளியில் வந்து ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டான். அந்த நம்பகத்தன்மை உள்ளவங்க இருக்காங்க, அவங்கக்கிட்ட பேசுங்க.
நீங்கள் யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன்றீங்கன்னா எப்படி நீங்கள் ஒரு தலைவராக இருக்க முடியும்? இது மக்களை அவமரியாதை செய்கிற செயல், மக்களை இழிவுபடுத்துகிற செயல் இது. அப்போ நீங்கள் அரசியல் கட்சி தலைவராகவே இருக்க முடியாது.
ஒரு அவங்க கட்சி சார்பில் சொல்கிறவங்கள ஒரு எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பேசுறது அப்படிங்கிறது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் மாதிரி அவங்க பார்க்குறாங்களே, இப்போ அது கை கொடுக்காதப்போ
இது ரொம்ப தப்பான, எவன் இந்த மாதிரி ஐடியாலாம் கொடுக்குறான்னு தெரியல. முட்டு சந்தில் கூட்டு போய் நிறுத்துறதுக்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். உள்ளே இருந்து அடிப்படை புரிதலே உங்களுக்கு இல்லை. அடிப்படை அது உங்கள் சினிமாவில் வச்சுக்கோங்க இந்த வேலையெல்லாம். ஏதோ ஒரு படம், புது படம் வருதுன்னா அப்போ வந்து அதை பற்றின தகவல்கள் எல்லாத்தையும் ரகசியமாக வச்சுட்டு எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு கடைசியில் ப்ரெஸ் மீட் வச்சு கொடுக்குறதுன்றது உங்களோட வழிமுறை. அது அரசியலுக்கு அது ஒத்து வராது. நீ அரசியல் கட்சி தலைவராகி ஒன்றரை வருஷம், 1.25 வருஷம் ஆக போகுது இல்லையா? ஒரு வருஷம் முடிஞ்சு 2 மாதம் நடக்குது. இது வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை கூட ப்ரெஸ்ஸை பார்க்கலன்னா என்னங்க இது? ப்ரெஸ்ஸை பார்க்குறது என்ன எனக்கு என்ன அது என்ன சட்டமான்றாங்க, நடைமுறை, அதை புரிஞ்சுக்கோ. டைலாகுங்க. ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு சமூகத்தோட தொடர்ந்து உரையாடல் இருக்கணும். ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு சமூகத்தோட தொடர்ந்து உரையாடல் இருக்கணும். ஏன் அந்த உரையாடல்? அந்த ப்ரெஸ்ஸில் வந்து எல்லா தரப்பு மக்களையும் ரெப்ரசன்ட் பண்ணுறவன் இருப்பான். படித்தவனை, படிக்காதவனை, ஏழையை, பணக்காரனை, சிறுபான்மையின மக்களை, தலித்துகளை, ஒடுக்கப்பட்ட சமூகங்களை, பலதரப்பட்ட மனிதர்களை, சமூகங்களை, பிரிவுகளை ரெப்ரசன்ட் பண்ணுறவன் மீடியாவில் இருப்பான். அவனோட உனக்கு ஒரு உரையாடல் தேவைப்படுதா இல்லையா?
அது இந்த பிரஸ் மீடியா மூலமா
அரசியல் அதுதான் பிரஸ் மீட்டுன்றது. நான் சொல்றது புரியுதுல்ல உனக்கு?
எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக போய் பேச முடியாது.
நீ எல்லாருக்கிட்டையும் தனித்தனியாக போய் பேச முடியாது.
ஒரு தடவை பேசினா எல்லாருக்கும் பேச முடியாது.
அதுதான் சொல்றேன். ஏன்னா அந்த ஒரு கேள்வி என்பது ஒரு சமூகத்தின் கேள்வி தானே. ஒரு வேங்கை வயலை பற்றின ஒரு கொஸ்டின் வருதுன்னா அது தலித் மக்கள் சம்மந்தப்பட்ட ஒரு ஒடுக்கப்பட்ட இனங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி. வேங்கைவயல் மட்டுமில்லை, இந்த தமிழ்நாடு முழுவதும் தலித்துகளுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள் சம்மந்தப்பட்ட கேள்வி அது. அப்போ அதில் பாதிக்கப்படுற மக்கள் நம்முடைய தலித் சகோதர சகோதரிகள். அப்போ அவர்கள் சார்பாக பேசக்கூடிய ஒரு மனிதர், ஒரு ரெப்போர்ட்டர்கிட்ட நீங்கள் பதில் சொல்கிறது மூலமாக நீங்கள் அந்த தலித் சகோதரிகளோடையும் சகோதரனோடையும் பேசுகிறீங்க. இப்போ சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை பற்றின ஒரு கேள்வி வரும்போது உழைக்கும் தட்டு மக்களோட ஒரு பிரச்சனையோடு நீங்கள் உரையாடுறீங்க. இப்படி தானங்க கட்சிகள் வளருது. ஜெயலலிதாலாம் ஆரம்ப காலங்களில் எவ்வளோ ப்ரெஸ் மீட்டுங்க? 87 டிசம்பர் எம்ஜிஆர் சத்தி, 88, 89, 90லாம் 91 வரைக்கும் எவ்வளோ ப்ரெஸ் மீட்டு. 91ல் ஜெயித்த பிறகு நிலைமை மாறி 91, 96 வரைக்கும் மொத்தம் 3 ப்ரெஸ் மீட்டு, 4 ப்ரெஸ் மீட்டு தான். அதுக்கு பிறகு 96ல் தோத்த பிறகு கண்டினியூஸாக 2011 வரைக்கும் 13 வரைக்கும் பேசிக்கிட்டே தான் இருந்தாங்க. குணா தீர்ப்புக்கு பிறகு தான் நிலைமை மாறிச்சு, மோசமாச்சு, உடல்நிலை செத்தே போனாங்க. Kalaignar darling of the media, மீடியாவோட darling கலைஞர் தான். எந்த கட்டத்துலையும் நீங்கள் பேசலாம் அவர்கிட்ட. அந்த உரையாடல் நான் சொல்கிறது புரியுதுல்ல உனக்கு? இது அடிப்படையான உண்மை. சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகிறவன் தான் ஒரு அரசியல்வாதி. ஒரு அரசியல் கட்சி சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சொந்தமானது. அப்போ அந்த கட்சியோட தலைவன் அந்த சமூகத்தோட தொடர்ந்து உரையாடணும், சமூகத்தோட அனைத்து தரப்பு மக்களோடையும் உரையாடணும். நீ எப்படி உரையாடுவ? ஒவ்வொருத்தன் வீட்டுக்கும் போய் உரையாட முடியாது. த்ரூ மீடியா தான் உரையாட போகிற. முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். நான் கம்ப்ளீட்டாக பார்க்கவே மாட்டேன்றத ஒரு வழிமுறையாகவே வச்சிருக்காருன்னா இவர் என்ன அரசியல் கட்சி தலைவர்? இவர் அரசியல் கட்சி தலைவராக எப்படி இருக்க முடியும்?
இப்போ பொதுவான விமர்சனம் போதே ஒரு பார்ட் டைம் அரசியல்வாதியாக தான் அவர் இன்னும்
பார்ட் டைம் கூட இல்லைங்க, அரசியல்வாதி இல்லைங்க. அப்படி பார்த்தீங்கன்னா உங்களோட டைலாக் என்ன, சொசைட்டியோட உங்க டைலாக் என்ன, எனக்கு பதில் சொல்லுங்க. ஒரு வழி பாதை இல்லை கிலோ, அரசியல் என்பது இரு வழி பாதை. இப்போ மோடி வந்து மன் கி பாத் பேசுறாருன்னா மோடி அந்த லெவலுக்கு போயிட்டு பேசுறாரு. அவர் கதை வேற, அதை உதாரணமாக நீ வச்சுக்க முடியாது. ஒரு மோடி தான் வர முடியும், எல்லாரும் மோடி ஆகிட முடியாது. ஒன்றை போல் ஒன்று வர முடியாது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ஒரு மோடி தான் வர முடியும், ஒரு கலைஞர் தான் வர முடியும்.
ஒரு கலைஞர் தான் வர முடியும். அதெல்லாம் விதி விலக்குகள். சொன்ன மாதிரி அழகா ஒரு மோடி தான், ஒரு கலைஞர் தான், விதி விலக்குகள் அது. எல்லாரும் எப்படி அதை ஆயிட முடியும்? நீங்கள் பார்க்காமலே எப்படிங்க இப்போ ப்ரெஸ்ஸோடய உங்களுக்கு இன்ட்ராக்ஷனே இல்லாமல், நம்மளும் ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் இதை பேசுகிறோம். நீங்கள் இன்ட்ராக்ஷனே இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு தலைவராக இருக்க முடியும்? இன்னொன்று, அதில் பல தவறுகள் நடக்கும் கோபி. ஏன்னா அவ்வளோ பெரிய தலைவர் கலைஞர், நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், அவருக்கு சில நேரங்களில் சில விஷயங்கள் காதுக்கு போகாது. கட்சிக்காரன் ஏமாற்றுவான், போலீஸ் ஏமாற்றுவான், உளவுத்துறை ஏமாற்றுவான், அதிகாரி பூரா ஏமாற்றுவான். அவர் பதவியில் இருக்கும்போது நல்லதை செய்தியை மட்டும்தான் சொல்லுவான், கெட்டதை சொல்ல மாட்டான். சொன்னாலும் அப்படியே ஃபில்டர் பண்ணி சொல்லுவான். ஆனால் ப்ரெஸ் மீட்டில் வெடிச்சிடும். எத்தனையோ தடவை ப்ரெஸ் மீட்டில் அவருக்கு தெரியாத கேள்விகள் கேட்கப்பட்டு, ஏன்னா அது குறித்த அறகுறை தகவல் தான் அவர் காத்துக்கு அதிகாரி கொண்டு போயிருப்பான், கட்சிக்காரன் கொண்டு போயிருப்பான், மந்திரி கொண்டு போயிருப்பான். ப்ரெஸ் மீட்டில் பெரிய வாக்குவாதம்லாம் நடந்திருக்கும். அவர் நம்மக்கிட்ட தெரியாத மாதிரி நம்ம சொல்கிறத வந்து மறுப்பார், பொய்யின்வார், நீ அவாலியா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு என்னெல்லாம் கூட நம்ம குறைகளை சுட்டி காட்டும்போது. ஆனால் ப்ரெஸ் மீட் முடிஞ்சு அடுத்த 6 மணி நேரம் அது என்னன்னு கண்டுபிடிச்சி அதை சரி செய்ய முடிஞ்சால் சரி செஞ்சிருவார். இப்போ நீ விஜய் வந்து ப்ரெஸ், நான் விஜயோட ஓன் இன்ட்ரெஸ்ட்லேயே இதை சொல்கிறேன். நான் பேசுகிறத வந்து பலரும் தப்பாக, in his own interest நான் சொல்கிறேன், பலரும் தப்பாக என்ன புரிஞ்சுக்கிறாங்க.
அவருடைய future அவருடைய
நான் சொல்கிறேன், விஜய்க்கு இது ரொம்ப பெரிய ஆபத்தாக போக போகுது தொடர்ந்து ப்ரெஸ்ஸை பார்க்காம.
நிச்சயமா அவருடைய பொலிட்டிக்கல்
ஏன்னா வெளியில் என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. சுற்றி இருக்கவன் யாரையுமே நீ நம்ப முடியாது. அவன் அவன் அவனுக்கு பிடிச்சதான் சொல்லுவான். கிரவுண்டு வேற. அது விஜய்க்கு புரியல.
அது உண்மையிலே ஒரு பெரிய
நீ தினமும் சீமான மாதிரி ப்ரெஸ்ஸை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. காலைல ஒரு ப்ரெஸ் மீட், மத்தியானம் ஒரு ப்ரெஸ் மீட், சாயங்காலம் நைட்டு, அது சிம்ஸ், அது பிரச்சனை. அது வந்து பிரச்சனையை தான் உண்டாக்கும். தலை மண்ணள்ளி போட்டுக்கிற கதை. அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. ஆனால் பார்க்காமலே இருக்கிறது அதை விட பெரிய ஆபத்து. உண்மை உங்களுக்கு தெரியும். எத்தனை நாளைக்கு பார்க்காம இருப்பேன்? நான் கேட்குறேன், எத்தனை நாளைக்கு சார் பார்க்காம இருப்பீங்க?
மீடியாவை நீங்கள் இக்னோர் பண்ண முடியுமா சார்? மீடியாவை இக்னோர் பண்ணிட்டுலாம் ஒருத்தர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது சார். போலீஸு, மீடியா, டாக்டர் இவங்கெல்லாம் இல்லாமல் நீ வாழ முடியாது. போலீஸ் இல்லாமல் வாழ முடியுமா? ஒரு நாள் வாழ முடியாது இல்லையா? உனக்கு பிரச்சனைனா எங்கே சொல்யூஷனு? முதல்ல போலீஸ் தான். பொது வாழ்க்கையில் இருக்கவனுக்கு மீடியா இல்லாமல் எப்படி வாழ முடியும்? அவன் தெரியவே மாட்டேன்.
மக்கள் மத்தியில் தெரியவே மாட்டாங்க.
டாக்டர் இல்லாமல் வாழ முடியுமா? முடியாது. இதெல்லாம் லைஃப்பில் வந்து இன்னெவிட்டபிள் திங்ஸ். இந்த அடிப்படை உண்மையாக அவருக்கு விஜய்க்கு புரியல. அது எப்படிங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பிறகு கிலோ எத்தனையோ நூற்றுக்கணக்கான கட்சிகள் வந்திருக்கு, தமிழ்நாட்டிலே எத்தனையோ கட்சிகள் வந்திருக்கு, இந்தியாவில் ஆயிரக்கணக்கில் வந்திருக்கும், தமிழ்நாட்டிலே ஒரு 100 கட்சி வந்திருக்கும். யாராவது ஒரே ஒரு லீடர் ப்ரெஸ்ஸை பார்க்காம இருந்திருக்காரா?
இன்னும் ஒரு படி மேலே அந்த ப்ரெஸ்ஸில் அவங்க பேசக்கூடிய அட்டென்ஷனில் தான் பல தலைவர்கள் ஈர்க்கப்பட்டிருக்கிறாங்க.
எஸ், நான் சொல்கிறது விஜயோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டுக்கே சொல்கிறேன். ஒரு மனிதன் தன் சுயநலத்துக்காக தான் முதல்ல இயங்குறான். தன்னை காப்பாற்றிக்கிறது தான் ஒரு மனிதனோட முதல் ப்ரியாரிட்டி, கடமை, முன்னுரிமை. அந்த அடிப்படையில் சொல்கிறேன். இன் his own interest, விஜயோட வெல்விஷராக சொல்கிறேன், நல விரும்பியா. நீங்கள் ப்ரெஸ்ஸை பார்க்காம இருக்கிறது மூலமாக உங்களுக்கு நீங்களே பல தீமைகளை ஏற்படுத்திக்கிறீங்க.
மக்களோட நம்ம உரையாடக்கூடிய அந்த கேப் அப்படின்றது ரொம்ப நீளும் அப்படின்றீங்க.
பிளவு அதிகமாகும். என்ன நடக்குதுன்னே உங்களுக்கு தெரியாது இல்லைங்க. நான் தான் அதை உதாரணம் சொல்ல, கலைஞர் எவ்வளோ பெரிய தலைவருங்க, தலைவர்களுக்கெல்லாம் தலைவருங்க அவர். 50 வருஷம் தமிழ்நாடு அரசியல தன்னை சுற்றி சுழல வச்சவருங்க. எத்தனை பிரதம மந்திரிகளை, எத்தனை அதிபர்களை, எத்தனை ஜனாதிபதியை பார்த்தவர். 50 வருஷம் சும்மா ஒன்றும் இல்லை. 1000 விமர்சனம் அவர் மேலே வைக்கலாங்க, 1000 ஓராயிரம் விமர்சனம் வைக்கலாம். குடும்ப அரசியல், வாரிசு அரசியல், ஊழல், என்னென்னமோ வைக்கலாம். ஆனால் ஒரு மாபெரும் தலைவர், 50 வருஷம் தமிழக அரசியலை தன்னை சுற்றி சுழல வச்ச மாபெரும் தலைவர், அவர் பிரஸோட தொடர்ந்து இயங்கினார்ல. ஏன்னா அது ஒரு டைலாக், நான் திரும்பவும் சொல்கிறேன், அது ஒரு சமூகத்துடனான உரையாடல். ப்ரெஸ் மீட்டில் தான் அவர் பல தவறுகளை சரி செய்து கொண்டார், ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ஒரு ஐ ஓப்பனர். ஏன்னா அதிகாரி திரும்பவும் சொல்கிறான், இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டு மறைப்பான், உளவுத்துறை மறைக்கும், போலீஸும் மறைக்கும், சொந்த கட்சிக்காரன் மறைப்பான், குடும்பத்தில் இருக்கவங்க மறைப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸு வந்து நல்லது மட்டுமே உங்கள் காதுக்கு போகணும்னு நினைப்பான். ஆனால் இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு விதத்தில் உண்மையான சில விஷயங்களை உங்கள் காதுக்கு வராமல் தடுத்துடுறாங்க. ஒரு ஆட்சியாளருக்கு அதுதான் பெரிய ஆபத்து. அது தோற்று வீட்டுக்கு போகும்போது தான் தெரியும். 96ல் ஜெயலலிதா தெரிஞ்சதில்ல, அந்த மாதிரி
உண்மையிலே அரசியலில் வளரணும்னு விஜய் அவர்கள் நினைச்சா கண்டிப்பாக ப்ரெஸ்ஸை சந்திச்சாகணும்.
தொடர்ந்து பேசணும். அழகான வார்த்தை கோபி. உண்மையிலேயே தான் அரசியலில் சாதிக்கணும்னு சுருக்கமாக சொன்னால், சாதிக்கணும்னு விஜய் நினச்சாருன்னா ஒரு மீடியா கிட்ட தொடர்ந்து பேசணும்.
சரி சார், பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக பதில் சொன்னீங்க. என்னுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணலுக்கு மிக்க நன்றி.
நன்றிங்க சார்.
நன்றி, நன்றி, நன்றி.